முல்லைக்கலி காளைகளில் பல இனங்களை காட்டுகிற சொற்கள் நிரம்பி கிடக்குது. இன்றைய இலக்கியத்துல இப்படி இப்படித்தான் கி ராஜநாராயணன் கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளுடைய அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைக்கிறார். சொல்வளம் ஒரு பண்பாட்டினுடைய அடையாளமா இருக்குது. சொல் வளம், ஒரு மொழி ஒரு பொருள் குறித்து பல சொற்களை கொண்டிருத்தலே அந்த சொல்லினுடைய வளத்தை வந்து நமக்கு புலப்படுத்துது. சொல்வளம் என்பது தனி சொற்களாக நிறைந்து அமைவதையும் குறிக்கு. சொல்வளம் என்பது தனி சொற்களாக நிறைந்து தனி சொற்களாக நிறைந்து அமைவதை குறிக்கும். அதாவது ஒரு சொல்ல சொன்னானா அந்த சொல் வந்து தனி சொற்களாக நிறைந்து சொல்ல வந்த கருத்தை முழுமையா வெளிப்படுத்துது. ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் கவ உவக்கை நெகிழாமல் முயங்கி கிடப்பதை குறிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் கவ உகை கவ உவக்கை நெகிழாமல் முயங்கி கிடப்பதை குறிக்குது அப்படின்றாரு. சங்க இலக்கிய மொழியினுடைய அடையாளமாக உள்ள ஒரு பண்பு இது. இதனை தொகைநிலை என்று தொல்காப்பிய எச்சவியல் வந்து பேசுது. எதை சொல்லுது அப்படின்னா, தமிழில் சில தொகை மொழிகள். தொகை மொழினா தொகைனா மறைதல் அப்படின்னு அர்த்தம். வைகுரு விடியல், வைகுரு விடியல் அப்படின்றாங்க. கன்னி விடியல், புல்லன் மாலை, நாளன் யாமம், காமர் வனப்பு, மான்கவின் காண்டகு வனப்பு, கவினுரு வனப்பு, தீநீர், நெடுநீர், சின்னீர், பனிநீர், ஒளி வெள்ளருவி, பறைக்குரல் எழிலி, பொய்ப்படு சொல், நகைக்கூட்டம், ஓவச் செய்தி, இப்படி ஓராயிர சொற்கள். இதெல்லாம் வந்து தமிழில் தொகை மொழிகள் அப்படின்னாங்க, மறைந்து இருக்கு. சங்க இலக்கியத்துல மொழியினுடைய அடையாளமாக ஒரு பண்பு உள்ள ஒரு பண்பு இது. இதனை தொகைநிலை அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பிய எச்சவியல் பேசுகிறது. இது தொகைநிலை அப்படின்னு தொகைநிலை சொற்கள் படிக்கும்போது இதெல்லாம் வந்து படிக்கலாம், படிச்சிருப்பீங்க.
இந்த தொல்காப்பிய எச்சவியல் பேசுகிற நீர்படுகின்ற அல்லது நீர்ப்பட்ட பசுமையான காலம் என்பது எதுவும் தொகாமல் வருது. நீர்படுகின்ற, நீர்ப்பட்ட, பசுமையான களம் இதெல்லாம் வந்து தொகாமல் வருது, எந்த சொல்லும் மறைந்து வரல. அதுவே நீர்படு பசுங்களம் என்று ஆகும்போது தொகை மொழி மாறிடுது. ஒரு வடிவமைப்பு அது வாக்கிய அமைப்பில் ஒரு சொல் போலவே நடைபெறும், ஒரு சொல் போலவே அது நடைபெறும் அப்படின்றாங்க. தொடரியல் போக்குகள் அப்படின்னா என்ன? ஒலிக்கோலமும் சொற்புலமும் சொற்றொடர் நிலையும் பாடலுடைய தளத்தை ஏர் நடத்தி பண்படுத்தி போகின்றது என்று சொல்லலாம். ஒலிக்கோலமும் சொற்புலமும் சொற்றொடர் போக்கு சொற்றொடருடைய நிலையும் பாடலுடைய தளத்தின் தளத்துல ஏர் நடத்தி செல்லுது. சொற்புலம் அப்புறம் ஒலிக்கோலம், இது ரெண்டும் தான் வந்து ஒரு பாடலுடைய தளத்துல ஒல் ஏர் நடத்தி செல்லுது. ஏர் அப்படின்னா முன்னேர் சரியா போச்சுன்னா பின்னேர் சரியா போகும் அப்படின்றாங்க இல்லையா? அது எதுக்காக சொல்ல வராங்க அப்படின்னா, இங்க நாம ஒரு சோ ஒரு கவிதை படைக்கிறோம்னா அதுக்கு ஒலிக்கோலம் சொற்புலம் ரெண்டும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த ஒலிக்கோலமும் சொற்புலமும் தான் அந்த கவிதையினுடைய போக்கை நமக்கு கூறுவதாக இருக்குது. இந்த ஏர் நடத்தி பண்படுத்தி போகின்றது அப்படின்னு சொன்னா அது வந்து ஒலிக்கோலமும் சொற்புலமும் தான் அந்த கவிதையை நடத்துவதற்கு வழிகாட்டியா இருக்குது. இந்த பாத்தி கட்டி வரப்புயர்த்தி பணிகளை தொடரியல் வடிவம் செய்து, தொடரியல் அப்படின்னா அந்த அந்த கவிதையை வந்து காப்பாற்றுவதற்கு என்ன வேலையோ அதை செய்து, மொழித்திறன் கேட்போர் மொழித்திறனை கேட்போர் வாசிப்போருடைய உளப்பாட்டை மறித்தாக்கம் பெற வேண்டும். பரிமாற்றப்படும் உணர்வுகளுக்கும் செய்திகளுக்கும் ஏற்ப தொடர்களுக்கு தொடர்கள் ஏர் நடத்தும் ஏறி இறங்கியும் திரும்பியும் சுழன்றும் வந்து இயங்குது. இந்த தொடரியல் போக்கு அப்படி இல்லை அப்படின்னா அந்த கவிதையினுடைய, அதாவது முதல்ல சொல்ல முதல் பத்தியில சொல்லக்கூடிய கருத்து, இரண்டாம் பத்தியில சொல்லக்கூடிய கருத்து, அதை ரெண்டுத்தையும் இணைக்கணும். சரியா இணைக்கணும்னா முதல் கருத்து வேறொன்றும் பிற்கருத்து வேறொன்றும் கூறு கூறிச்சுன்னா அது வந்து இணைப்பு இல்லாமல் அறுதுபட்ட ஒரு சங்கிலி போல. சங்கிலிகள் வந்து இணைக்கப்பட்டிருந்தாதான் அதுக்கு மதிப்பு. அறுக்கப்பட்ட சங்கிலிக்கு மதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. இப்போல உரைநடை வழக்கு, பேச்சு வழக்கு உள்ளிட்ட இயல்பு வழக்குல தொடரமைப்பு என்பது எழுவாய் செய்படு பொருள் அல்லது பிறவற்றுடன் கூடிய அமைப்பு பயனிலை என்று வருவதுதான் மரபு. உரைநடை வழக்குல பேச்சு வழக்கு உள்ளிட்ட இயல்பு வழக்கில் தொடரமைப்பு என்பது எழுவாயும் செய்படு பொருளும் அல்லது பிறவற்றுடன் கூடிய அமைப்பும் பயனிலை என்று வருவதுதான் மரபு. ஆனால் சங்க பாடல்கள் பலவற்றில் இது பிறழ்ந்து தான் வருது. கவிதை மாறுதலை தொடர், கவிதை மறுதலை தொடர் அப்படின்னு இதுக்கு பேர். பொயட்டிக் இன்வெர்ஷன் அப்படின்னு. முத்தாய்ப்பாக முடியும் பாடலுடைய இறுதியில் தான் இந்த தொடரியல் பிறழ்வு நிலை பெரிதும் காணப்படுது. இது எங்கெல்லாம் பிறழ்ந்து போறதுன்னா முடியும் பாடலுடைய இறுதியில் தான் இந்த தொடரியல் பிறழ்வு பெரிதும் காணப்படுது. சான்றாக பேரையின் முறுவலார் நம்பி நெடுஞ்செழியனுடைய சாவு சடங்கு சர்ச்சைக்கு உள்ளான உள்ளானது பற்றிய ஒரு பாடிய பாடல். இடுகவென்றோ சுடுகவென்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே அப்படின்ற இறுதி அடி ஒரு எளிமையான தொடரியல் பிறழ்வோடு அமைந்திருக்குது. ஏனைய இறுதி அடி இருபது அடிகளில் தொடர்கள் வரிசையாகவும் திட்டமிட்டு நேர்படவும் சொல்லப்பட்டு வந்து தொடையிடையே தோல் மன தோல் மணந்தனன் என தொடங்கி ஒவ்வொரு அடியும் தனித்தனியே வினைமுற்றுகளோடு தன்னிறைவோடு முடியுது. இப்படி ப ஒரு பதினெட்டு பண்புகளை வரிசைப்படுத்திய பிறகு தொகுத்து சொல்வது போல ஆங்கு செய்வ செய்பவெல்லாம் செய்தலின் ஆதலின் என கூறப்பட்டு கூற கூறவிட்டு போடா போ, புதைத்தால் புதை, சுட்டால் சுடு என்று அழுத்துக் கொள்கிறது. இந்த பாடலுடைய தொடரியல் சார்ந்த வடிவமைப்பு இதற்கு துணை நிற்குது. நடையியல் வடிவமைப்பினுடைய பகுதிகளையும் முழுமையினையும் சார்ந்த இது இருக்கு. இத்தகைய தமிழ் அழகியலை கட்டமைப்பதற்கு சங்க இலக்கியம் தான் முதன்மை ஆதாரமா நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த பாடலுடைய நீண்ட நெடும் இழைகளும் அதற்குள் குறுக்கும் நெடுக்குமாக ஊடி பரவும் ஓடும் இழைகளும் வந்து கருத்தியல் நிலையிலும் வடிவமைப்பு நிலையிலும் கவன ஈர்ப்பை தருது. சங்க இலக்கியங்கள் அதனுடைய தனித்துவம் மிக்க சமூக பண்பாட்டு தளத்துல குறிப்பிட்ட சில பண்புகளையும் போக்குகளையும் சொந்த மரபுகளாக நிறுவிக்கொண்டு விட்டது என்பதையும் நம்மால அறிய முடியுது. இந்த பாடத்தினுடைய முக்கியமான சில வினாக்களோடு விடைகளை நம்ம பார்ப்போம். அதுக்கு நாம முதல்ல ஒரு நெடுவினாவை பார்த்துட்டா மீதி எல்லாமே அதுக்குள்ள அடங்கும். கவிதை நடையை கட்டமைக்க அழகியல் கூறுகளை எடுத்துக்காட்டி விளக்குக அப்படின்னு ஒரு நெடுவினா அந்த பாடல பாடத்துல முக்கியமான ஒரு நெடுவினா. இந்த பாடத்துல இருக்கக்கூடிய நெடுவினாவை சுருக்கமாக எனக்கு முடிந்த வரைக்கும் நான் எழுதியிருக்கேன். முன்னுரை அப்படின்னா என்ன? தமிழ் அழகியலை கட்டமைப்பதற்கு சங்க இலக்கியம் தான் முதன்மையான ஆதாரம்.
கவிதையானது கருத்தியல் நிலையிலும் வடிவமைப்பின் நிலையிலும் வந்து அழகியல் பெறுது. அழகியல் அப்படின்னா அந்த சொல்லுக்கு என்ன பொருள்? உணர்வு, உண்மை, அறிவு புணம் புலனை அழகியல் இலக்கமா இலக்கியமாக ஆக்கி தருது. உண்மை, உணர்வை, அறிவு புலனத்தை அழகியல் இலக்கியமாக ஆக்குகிறது. இந்த மூணு, உண்மை, உணர்வு, அறிவு புலன், இதான் அழகியலை அழகியல் இலக்கியமாக ஆக்குது. தமிழ் அழகியலுடைய வழித்தலங்கள் வந்து ஆழமாக பதிந்திருக்கு சங்க இலக்கியங்கள்ல. மொழிசார் கலை அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. மொழி சார்ந்த கலை என்பது இலக்கியம். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு இலக்கியம் இருக்குன்னா அதுதான் அது சார்ந்த கலை, மொழியை சார்ந்திருக்கக்கூடிய இலக்கியம். மொழியினுடைய தனித்துவமான பண்புகள் இலக்கியத்திற்கு ஒரு சிறப்பு தன்மையை தந்துடுது. இதை கவிதைத்தனம் அல்லது இலக்கியத்தனம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த பாடத்துல இருக்கக்கூடிய மொழிசார் கலை என்றால் என்ன அப்படின்னு ஒரு சிறுவினா கேள்வி. அப்புறம் கலை முழுமை அப்படின்னா என்ன? ஒரு கலை எப்போது முழுமையடையும்? இலக்கியத்தினுடைய நோக்கம் அல்லது அறிவியல் சார்ந்த கருத்து நிலை கலை உருவாக்கத்தின் போதோ சரிவர இணைத்திருக்க வேண்டும் என்பது தொல்காப்பியம் சுட்டி சொல்லுது, சுட்டி காட்டுது. கலை ஒரு கலை எப்ப முழுமையடையும்? இலக்கியத்தினுடைய நோக்கம் அது அறிவியல் சார்ந்த நிலை கலை உருவாக்கத்தின் போது சரிவர இணைச்சிருக்கணும் அப்படின்னு தொல்காப்பியம் வலியுறுத்தி சொல்லுது. அப்புறம் நடையியல் அப்படின்னு இவ்வளோ பெரிய பாடம் படிச்சோமே, நடையியல் அப்படின்னா என்ன? மொழியினுடைய தனி சிறப்பான கூறு, அவற்றை கையாளுகின்ற வகை கவிதையினுடைய உந்து சக்தியாக அமையுது. ஒரு கவிதை எழுதுற அப்படின்னா அதனுடைய அந்த கவிதையினுடைய தனி சிறப்பான கூறு என்ன, அவற்றை கையாளுகின்ற வகை என்ன, இதுதான் அந்த கவிதையினுடைய உந்து சக்தியா இருக்கு. மொழிக்கு இருக்கும் ஒரு வலிமைமிக்க ஆற்றல், மொழிக்கு இருக்கக்கூடிய ஒரு வலிமைமிக்க ஆற்றல் கவிதைக்காக இலக்கியத்திற்காக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுது. ஒரு இயற்கையான ஒரு வலிமைமிக்க ஆற்றல் அப்படின்னா கவிதை வழியாகவோ இலக்கியத்தின் வழியாகவோ மொழி தன்னை வளப்படுத்தி காட்டுது, வளப்படுத்தி தன்னை வெளிப்படுத்தி காட்டுது. கவிதையினுடைய இயங்காற்றல் தான் நடை. கவிதையினுடைய இயங்க ஆற்றல் தான் நடை. இப்போ நடை இயல் அப்படின்னா ஒரு கவிதையினுடைய இயங்கு ஆற்றல் தான் கவிதையினுடைய மொழியினுடைய அந்த நடை இயல், இயங்கு ஆற்றல் தான் நடை. அப்புறம் ஒளிப்பின்னல் என்ற தலைப்புல நாம ஷார்ட்டா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இசையோடும் இசைக்கருவியோடும் நிறைந்து அமைவது தான் சொற்புலம். சொல் வளம் அப்படின்னா ஒளிப்பின்னல் அப்படின்ற தலைப்பு. ஒளிப்பின்னல் அப்படின்னா இசையோடும் இசைக்கருவியோடும் மொழியிலிருந்து பிறக்கின்ற கவிதையானது பிறக்குது. மொழியிலிருந்து கவிதையானது பிறக்குது. இசையோடும் இசைக்கருவியோடும் தான் ஒரு மொழியில கவிதையானது பிறக்குது. ஓசையும் பொருளும் இணைந்து கலை வடிவம் கொள்ளுது. ஓசையும் பொருளும் இணைந்து கலை வடிவம் கொள்ளுது. இதுதான் ஒலிப்பின்னல். ஒலிப்பின்னல் என்றால் என்ன? இசையோடும் இசைக்கருவியோடும் தான் மொழி சார்ந்த கவிதை பிறக்குது. மொழி சார்ந்த ஒரு கவிதையானது பிறக்குது. இந்த அந்த கவிதை படிக்கும் போது இருக்கக்கூடிய ஓசையும் பொருளும் இணைந்து கலை வடிவம் பெறுது. இதுதான் ஒலிப்பின்னல் அப்படின்றாங்க. சொற்புலம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, சொற்புலம் என்பது தனி சொற்களாய் நிறைந்து அமைவதை குறிக்கும். சொற்புலம் என்பது தனி சொற்களாய் நிறைந்து அமைவதை குறிக்கும். ஒரு தனி சொல் மேய்தல் அப்படின்னு ஒரு தனிச்சொல். மேய்தல் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆணிரைகள் மேய்தல், ஆணிரைகள் மேய்தல் அப்படின்னு அர்த்தம். ஒரு மேய்தல் என்னக்கூடிய சொற்கள், ஆடு மேயுது, பசு மேயுது அப்படின்னு என்ன அர்த்தம்? அது ஒரே சொல்லல. பா நீ ஓட்டிட்டு போன மாடெல்லாம் மேய்தா, மேயுது அப்படின்னு சொன்னா அந்த மாடு புல்தழைகளை மேய்கிறது அப்படின்னு ஒரு நீண்ட ஒரு பொருளை தனக்குள்ள அடக்கி ஒரே சொல்லுல மேய்கிறது விளக்கிறாங்க. சொல் வளம், சொற்புலம் அப்படின்னா சொல் வளம் என்பது தனி சொற்களாய் நிறைந்து அமைவதை குறிக்கும். தனி சொற்களாய் நிறைந்த பொருளை தரும். ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் கவ உவக்கை நெகிழாமல் முயங்கி, அதாவது அணிந்த கை நழுவ விடாமல் தழுவி கிடப்பதை குறிக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் அணைத்த கழி நழுவ விடாமல் தழுவி கிடப்பதை குறிக்குது சொற்புலம். ஒரு சொல் இன்னொரு சொல்லை இணைத்து பிடிக்குது, இன்னொரு சொல்லை நழுவ விடல. தொடரியல் அப்படின்னா என்ன? சொல்லுபவனுடைய மொழித்திறன் கேட்போன் அல்லது வாசிப்போன் பெற வேண்டும் இல்லையா? நான் சொல்றேன் அப்படின்னா நீ பாடத்தை கேட்கிற, கேட்கும் உனக்கும் சொல்ற எனக்கும் இருவேறுபட்ட மனநிலைகள் இருக்கு. ஆனால் நாம ரெண்டு பேரும் சொல்வதையும் கேட்பதும் எந்த புள்ளியில சந்திக்குதோ அந்த இடத்துல தான் கல்வியானது வெற்றி பெறுது. சொல்பவனுடைய மொழித்திறன் கேட்போன் அல்லது வாசிப்போன் பெற வேண்டும். பரிமாற்றப்படும் இந்த உணர்வு இருக்கு இல்லையா, இது செய்திகளுக்கு ஏற்ப தொடர்கள், நேர் நடத்தும், ஏறியும் இறங்கியும் திரும்பியும் சுழன்றும் இயங்கும். நான் சொல்லும் போது சில நேரம் புரியாம இருக்கும், அப்புறம் கடைசியில விளக்கும் போது புரியலாம் இல்லையா? புரியலாம், புரியாமலையும் போகலாம். இந்த பரிமாற்றப்படும் இந்த உணர்வு செய்திகளுக்கு ஏற்ப என்னாகும்? ஒன்று, நான் சொல்லும் போது நேரே புரிந்து கொள்ளும், அல்லது ஏற்றம் இறக்கத்தோடு புரிந்து கொள்ளும், அல்லது திரும்பியும் சுழன்றும் இயங்கும். திரும்பியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஆப்போசிட்டான கருத்து உன்னுடைய மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். அல்ல சுழன்று, சுழல்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல புரியாம இருக்கும், அப்புறம் ஒரு சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகும்போது புரியும். அது போல சுழன்று இயங்கும். இந்த இதுல வந்து எப்படி முடிக்கலாம், இந்த நெடுவினாவை எப்படி முடிக்கலாம் அப்படின்னா, முதல்ல முன்னுரை எழுதணும், அப்புறம் அழகியலை குறித்து எழுதணும், அப்புறம் மொழிசார் கலையை பற்றி சொல்லணும், கலை முழுமை என்ன என்னன்னு சொல்லணும், நடை இயல் அப்படின்னா என்னன்னு சொல்லணும், ஒளிப்பின்னல் அப்படின்னா என்னன்னு சொல்லணும், சொற்புலம் அப்படின்னா என்னன்னு சொல்லணும், தொடரியல் அப்படின்னா என்னன்னு சொல்லணும். அதெல்லாம் சொல்லி முடிச்ச பிறகு முடிவுரையை நாம தரணும். சங்க இலக்கியம் சமூக பண்பாட்டு தளத்துல குறிப்பிட்ட சில பண்புகளையும் போக்குகளையும் தனக்கென சார்ந்த சொந்த மரபோடு தக்க வைத்திருக்கிறது. இதுதான் கவிதை நடையை கட்டமைக்கக்கூடிய அழகியல் கூறுகள் அப்படின்னு நம்ம அந்த நெடுவினாவை எழுதி முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தீசு நடராசனை பத்தி ஒரு குறிப்பு சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம்? இவர் ஒரு ஒரு மிகச்சிறந்த திறனாய்வாளர் அப்படின்னு நம்ம தெரியும். திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்ல தீசு நடராசன் வந்து குறிப்பிடத்தக்கவர். இவர் வந்து திறனாய்வாளராக பர பரவலாக அறியப்பட்ட இவர் வந்து மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலும் போலந்து நாட்டினுடைய போலந்து நாட்டில் வார்சா பல்கலைக்கழகத்துல, திருநெல்வேலியில மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல தமிழ் பேராசிரியராக பணியாற்றி இருக்கிறாரு. கவிதை என்னும் மொழி, திறனாய்வு கலை, தமிழ் அழகியல், தமிழ் பண்பாட்டு வெளிகள் உள்ளிட்ட நூல்களை வந்து இவர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு அவர் அவரை பற்றிய ஒரு குறிப்பு. அப்புறம் சொற் சங்க இலக்கியத்துல சொற்புலம் மலர்ந்தும் கனிந்தும் கிடக்கிறது விளக்குக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சொல்லில்தான் உணர்வும் பொருளும் புதைந்து கிடக்குது. சொல்லில்தான் உணர்வும் பொருளும் பொதிந்து கிடக்குது. சொல் வளம் அப்படின்னா ஒரு பொருள் குறித்து வரும் பல சொற்கள், பல பொருள் குறித்து வரும் ஒரு சொல், இதான் வந்து சொல்லினுடைய வளம். பல துறைகளுக்கும் பல சூழலுக்கும் பல புனைவுகளுக்கும் உரியதாக அந்த சொல்லானது உருவாகி இருக்கும். உணர்வும் தெளிவும் கொண்டதாக அந்த சொல்லானது இருக்கும். சங்க இலக்கியத்துல முல்லைக்கலியிலிருந்து ஒரு பாடல், காளைகளில் பல இனங்களை காட்டுகிற சொற்கள் வந்து நிரம்பி கிடக்குது அப்படின்றத நம்ம பாட புத்தகத்துல தந்திருக்காங்க.
இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பண்பாட்டு அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த சொற்புலமானது இருக்கு. இவ்வாறாக ஒரு சொல்வளம் ஒரு பண்பாட்டு அடையாளமா இருக்கு. சங்க இலக்கியத்துல சொற்புலம் மலர்ந்தும் கனிந்தும் கிடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் மொழிசார் கலை இலக்கியம் என்பதை தீசு நடராசன் வழி விளக்குக. இப்படி இது ஒரு முக்கியமான கேள்வி. மொழிசார் கலை இலக்கியம் என்பதை தீசு நடராசன் வழி விளக்குக அப்படின்னு ஒரு சிறுவினா கேள்வியில கேட்கலாம். தமிழ் தளம் அமைத்து தருவது, அழகியலை உருவாக்குவதற்கு தளம் அமைத்து தருவது எது அப்படின்னு கேட்டோம்னா தொல்காப்பியம் தான். ஏன்னா இலக்கியத்தில மொழியையும் இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கணம் வந்து தொல்காப்பியம் தான். நமக்கு கிடைச்ச நூல்கள்ல தொல்காப்பியம். அழகியல் அப்படின்னா ஏனைய கலைகளிலிருந்து கவிதைகளை வேறுபடுத்தி காட்டுவதற்கு முதன்மையான தனி சிறப்பான பண்பு அழகு. இந்த அழகியல் கிரேக்கம், வடமொழி போன்ற பிற மொழிகளில் இருப்பதை விட தமிழ் மொழிக்கு தனி சிறப்பாக இருக்குது. மொழியினுடைய இயல்பு வழக்குகளை கலையியல் வழக்குகளாக மாற்றக்கூடியவை எவை அப்படின்னா ஓமம், உருவகம், எச்சம், குறிப்பு, உள்ளுரை, இறைச்சி. இதுதான் வந்து மொழியினுடைய இயல்பு வழக்குகளை கலையியல் வழக்குகளாக மாற்றுபவை. மொழிசார் கலை அப்படின்னா என்ன? மொழி சார்ந்த கலை, மொழியைத்தான் சார்ந்து கலையானது உருவாகுது, இலக்கியமானது உருவாகுது. மொழியினுடைய தனித்துவமான பண்புகள் இலக்கியத்திற்கு ஒரு சிறப்பு தன்மையை தந்துடுது. இதை கவிதைத்தனம் அல்லது இலக்கியத்தனம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதனால் மொழி சார்ந்த பொருளை மொழி சார்ந்த கலை அப்படின்னு சொல்லலாம். சரியா? மொழிசார் கலை அப்படின்னா மொழி சார்ந்த பொருளை மொழி சார்ந்த கலை அப்படின்னு சொல்றோம். அப்புறம் இந்த பாடத்துல முக்கியமானது அப்படின்னா சங்க பாடல்களில் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாக விளங்குது அப்படின்னு ஒரு சிறுவினா கேள்வி. மொழிசார் கலை இலக்கியம் என்பதை தீசு நடராசன் வழி விளக்குக. சங்க இலக்கியத்தில் சொற்புலம் மலர்ந்து மலர்ந்து கனிந்து கிடக்கிறது விளக்குக. சங்க பாடல்களில் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாகும், இதை விளக்குக அப்படின்ற ஒரு சிறுவினா கேள்வி. சங்க பாடல்ல ஒளிப்பின்னல் கடந்தெடுத்தாலை மூவிருங்கூடி உடன்ற நீர் ஆயினும் பரம்பு கொள்ளற் கருதே அப்படின்னா பரம்பு மலையே நீ வந்து சண்டை போட்டு பர பாரிவள்ளத்திடமிருந்து பெறுதல் முடியாத காரியம்.
அவனிடத்தை அவனை புகழ்ந்து பாடி நீ முன்னூறு ஊர்களை ஒரு புலவர் பெற்றிருக்கிறார் இல்லையா, அது போல நீ புகழ்ந்து பாடி அவனுடைய நிலத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதுல சொல்லும்போது க த ட ர என்றக்கூடிய இந்த வல்லின கசட தப்பறல க த ட ர என்ற நான்கு எழுத்துக்களை மிகுதியாக பயன்படுத்தி ஒரு வலிமையை வெளிப்படுத்தும் வெளிப்படுத்தும் விதமாக ஒரு பாடலை நமக்கு புத்தகத்தில் தந்திருக்காங்க. புறநானூற்று பாடலுடைய உணர்ச்சி திற ததும்பிய ஒரு வரிகளை தந்திருக்கிறாங்க. இதன் மூலம் ஒலிக்கோலத்தினுடைய வலிமையை நாம அறிய முடியுது. சிறு சிறு வாக்கியங்கள் பேசுவோரின் அறுதியிட்டு பேசும் தன்மையினை இது காட்டுது. பாடல்கள்ல நெடில் ஒலிகளுடைய வருகை, சில ஒலிகளும் சில சொற்களும் திரும்ப திரும்ப வரும் தன்மையை பெற்று பெற்றும் வருது. சொல் விளையாட்டுகள் நிகழ்ந்த நிகழ்த்த ஏதுவாக இருந்ததால ஒலிக்கோலத்தினுடைய தன்மை வெளிப்பட்டு வருது. இவ்வாறு ஒலிக்கோலம் வந்து சங்கப்பாடல்கள்ல முக்கியமான ஒரு பண்பா விளங்குது. அப்புறம் தமிழில் சில தொகை மொழிகளை எடுத்து எழுதுக அப்படின்னு ஒரு கேள்வி. அது ஒரு பத்தியில வைகுரு விடியல் அப்படின்னு ஒரு பத்தி இருக்கு இல்லையா, மஞ்சள் பெட்டி போட்டு அது. சொல் வளம் அப்படின்றது என்னன்னு நம்ம பார்த்தாச்சு. ஒளிப்பின்னல் என்றால் என்ன அப்படின்ற பார்த்தாச்சு. கவிதை நடையில் நடையியல் கூறுகள்ல முக்கியமானவை அப்படின்னா பாட்டு அல்லது கவிதை நடையியல் கூறுகள்ல ஒலிக்கோலங்களும் சொற்களுடைய புலமும் தொடரியல் போக்குகளும் மிகவும் முக்கியமானவை அப்படின்றத கவிதை கவிதையினுடைய நடையியல் கூறுகள்ல முக்கியமானவை யாவை அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு இரண்டு மார்க்கு கேள்வி அது. அப்புறம் இலக்கியத்தின் பயன் பற்றி தொல்காப்பியம் சுட்டி காட்டுவது யாது அப்படின்ற ஒரு கேள்வி. ஒரு இலக்கியத்தின் உருவாக்கத்துல அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு நான்கு உறுதி பொருட்கள் இருக்கு. அல்லது வேறு ஏதோ ஒரு உயர்ந்த குறிக்கோளோ இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து தொல்காப்பியம் வந்து சுட்டி காட்டுது. இலக்கியத்தினுடைய நோக்கம் அல்லது அறம் சார்ந்த கருத்து நிலை கலை உருவாக்கத்தின் போது சரிவர இணைச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி எழுதுனாதான் அந்த கலை வந்து முழுமையடையும் அப்படின்னு தொல்காப்பியை சுட்டி காட்டுவது. மொழி சார்ந்த கலை அப்படின்னா என்ன, மொழி சார்ந்த கலை என்றால் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. மொழி சார்ந்த கலை என்பது இலக்கியம்தான். மொழியினுடைய தனித்துவமான பண்புகள் இலக்கியத்திற்கு ஒரு சிறப்பு தன்மையை தருது. இந்த இதைத்தான் நான் வந்து கவிதைத்தனம் அல்லது இலக்கியத்தனம் அப்படின்னு சொல்றோம். மொழி சார்ந்த பொருளை மொழி சார்ந்த கலை அப்படின்னு சொல்றாங்க.
கவிதை கலையினுடைய வேறுபாடு அப்படின்னா ஏனைய கலைகளிலிருந்து கவிதை கலையை வேறுபடுத்துவது அதன் முதன்மையான தனிச்சிறப்பான பண்பு அழகியல். இது கிரேக்க மொழியில வடமொழியில இருந்தாலும் ஆனா அந்த மொழிகளை காட்டிலும் தமிழ் மொழிக்கு உரிய தனி சிறப்போடு இது இருக்கு கவிதை கலை. நடை அழகியல் பற்றி தொல்காப்பியத்தின் கருத்தை குறிப்பிடுக அப்படின்ற ஒரு கேள்வி, பாட புத்தக புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குருவினா கேள்வி. மொழியினுடைய தனிச்சிறப்பான கூறுகளும் அவற்றை கையாளுகின்ற வகைமைகளும் கவிதையினுடைய உந்து சக்தியாக அமைது. மொழிக்கு இருக்கும் ஒரு வலிமைமிக்க ஆற்றல் கவிதைக்காக இலக்கியத்திற்காக தன்னை வேறுபடுத்திக் கொள்கிறது. கவிதையினுடைய இயங்காற்றல் தான் நடை. நடையியல் அப்படின்னா என்ன அர்த்தம்? கவிதையினுடைய இயங்கு ஆற்றல், கவிதை இயங்கக்கூடிய ஆற்றலை தரக்கூடியது நடை. அதுக்கப்புறம் குருவினா பகுதி பார்த்தாச்சு, சிறுவினா பகுதி பார்த்தாச்சு, நெடுவினா பகுதி பார்த்தாச்சு. நடை அழகியல்ல இருக்கக்கூடிய ஒரு வினா கேள்விகளை நம் பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வினா கேள்விகளுக்கு மட்டும் நீ பார்த்தா போதும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது தமிழ் மொழியின் நடை அழகியல் தீசு நடராசன் எழுதியது. இதுல ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்துல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இஜிஎஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செய்து வீடியோவை முழுசா பாருங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதிகமாக வேண்டும். நீங்க சப்ஸ்கிரைப் எந்த அளவுக்கு அதிகமாக பண்றீங்களோ இன்னும் நிறைய நான் வீடியோக்களை போடுறதுக்கு காத்துட்டு இருக்கேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் பதில் சொல்றேன். உங்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கமெண்ட் பண்றேன். இல்லை அது அடுத்த வீடியோவிலேயே நான் அதை சொல்றேன். நன்றிம்மா.